வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் திரையுலக நட்சத்திரங்களின் மெகா ஸ்டார் நைட். இந்நிகழ்வில் திரைப்பட நடிகை காயத்ரி ரகுராம் குழுவினரின் நடனம், இசை அமைப்பாளர் தினாவின் அதிரடி இசை, திரைப்பட பின்னணி பாடகர்களின் இசை மழை, திரைப்பட நகைச்சுவை நடிகர்களின் காமெடி கலாட்டா.
பிரபல திரைப்பட இயக்குநர்களின் பல் சுவை கலந்த கோடையில் ஒரு ஜாலி மற்றும் பல சினிமா நட்சத்திரங்கள், சின்னத்திரை நட்சத்திரங்கள், திரை இசை நடன குழுக்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் குமரியில் இதுவரை கண்டிராத மெகா ஸ்டார் நைட். இது குறித்து திரைப்பட தயாரிப்பாளர், எழுத்தாளர், இயக்குனர், சமூக ஆர்வலர் PT Selvakumar சிறப்பு தகவல்.
அன்பானவர்களே வணக்கம். நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் பிள்ளையார்புரம் நம்ம சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி மற்றும் ஐயா வைகுண்டர் பாலிடெக்னிக்கல் இதன் சார்பாக தென்குமரி கல்விக் கழகம் இயங்கிட்டு இருக்குது. ஒரு நல்ல ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ஒரு தூள் பரத்துற மாதிரி ஒரு நல்ல ஒரு கலை நிகழ்ச்சி, ஒரு நட்சத்திர திருவிழா, ஒரு ஸ்டார் நைட் இப்படி சொல்லுவாங்க. அந்த நிகழ்ச்சியை பண்ணணும்னு நினச்சோம். வெறுமனே ஒரு எல்லா இடத்துலையும் ஒரு கான்சர்ட் மாதிரி ஒரு லைவ் கான்சர்ட் பண்ணுவாங்க, ஒரு பாடல்கள் மட்டும் இது பண்ணுற மாதிரி. நாங்கள் அதை தாண்டி ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர், அவங்களுக்கு தெரியும், தீனாங்கிற ஒரு சிவகாசி, திருப்பாச்சி, மன்மதராசா பாட்டு பண்ண திருடா திருடி, இப்படி பல ஹிட்டு படங்கள் கொடுத்த ஒரு மியூசிக் டைரக்டர். அவருடைய தலைமையில் நிறைய பின்னணி பாடகர்கள், மாலதி லட்சுமண், நம்ம அண்ணாச்சி கானா பாலா, பட்டிமன்றம் புகழ் நம்ம மதுரை முத்து, பலருடைய நிகழ்ச்சிகள். அது இல்லாமல் நிறைய நடிகர்கள் வராங்க. நடிகர்கள் விஷால் வராரு, பிரபு சார் வாரன்னு இருக்கார். அடுத்தால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு Devayani madam, Rohini madam, Kasthuri madam, Gayathri Raghuram madam, இப்படி நிறைய ஸ்டார்ஸ் வராங்க. சின்னி ஜெயந்த் சாரு, நிறைய நடிகர்களும் இதில் வந்து கலந்துக்கிடுறாங்க. நிறைய என்டர்டெயின்மெண்ட் இதில் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஒரு ஒரு நல்ல ப்ரொஃபைலாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு நல்ல அழகான ஒரு நல்ல ஒரு கலை நிகழ்ச்சி, ஒரு சந்தோஷப்படுற மாதிரி. குமரி மாவட்டத்தில் இதுவரை இப்படி ஒரு அண்ணன் சொன்னார், குமரி மாவட்டத்தில் நான் இப்படி ஒரு நிகழ்ச்சியை பார்க்கல, இப்படி ஒரு கலை ஒரு பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திர திருவிழாவை பார்க்கல அப்படின்னு இருக்காங்க. அப்படி ஒரு நட்சத்திர திருவிழாவாக இருக்கும். ஒரு லீவு இன்னைக்கு எல்லோரும் கோயில் திருவிழா, எல்லாருமே சம்மருக்கு விடுமுறைக்கு வருவாங்க. வாரவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல பொழுதுபோக்கான ஒரு நல்ல ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் எல்லாரையும் லைவில் பார்க்குறக்கு. இப்போ சினிமாலாம் தேட்டரில் போனீங்கன்னா 1000 ரூபா டிக்கெட், 2000 ரூபா டிக்கெட்டு பிளாக்கில் கொடுத்து வாங்குற ஒன்று இருக்குது. நம்ம அப்படி கிடையாது, எல்லாருமே லைவில் பார்த்து லைவில் என்ஜாய் பண்ணுற ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஸ்டார் நைட். அது நம்மளுடைய சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியுடைய ஒரு வளர்ச்சிக்காக நாங்கள் இதை ஒரு ரொம்ப ஒரு ஒரு தரமாக பிரம்மாண்டமாக ஒரு சிஸ்டமாக அழகாக பண்ணுறதுக்கு எல்லாருமே சேர்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக அந்த நிகழ்ச்சி நல்லா வரும்னு நாங்கள் நினைக்கிறோம். எல்லாருடைய ஆதரவோட குமரி மாவட்டத்தில் இது ஒரு முதல் பெரிய முயற்சி, ஒரு நட்சத்திர ஒரு ஸ்டார் நைட்
இந்த நட்சத்திர நிகழ்ச்சி எங்க வச்சு நீங்க அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க? நடக்க போற இடம் வந்து
நடக்கிற போகிற உங்களுக்கு பிள்ளையார்புரம் காலேஜ் உள்ள என்ட்ரி உள்ள நுழைஞ்ச உடனே நீங்கள் அதுக்கு ரைட் சைடில் பெரிய கிரவுண்ட் இருக்குது, ஒரு ப்ளே கிரவுண்ட் இருக்குது ரைட் சைட்லேயே. அந்த ப்ளே கிரவுண்டில் நாங்கள் தெற்க பார்த்து ஒரு நல்ல பெரிய ஒரு ஸ்டேஜ் போட்டு அதுக்கு நல்ல எல்லாமே கவுண்டர் ஏ பி சின்னு ஒதுக்கியிருக்கோம். அவங்க கிளியராக ரொம்ப ரிலாக்ஸாக போகிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். ஒரு 3:30 மணிக்குள்ளேயே வரக்கு சொல்லியிருக்கோம். 4, 4:15க்குள்ளே எல்லாம் பண்ணிட்டோம்னா நாங்கள் சாலிடாக ஒரு 4:30க்குள்ளெல்லாம் கன்ஃபார்மாக நாங்கள் நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவோம்.
நிகழ்ச்சிக்கான டிக்கெட் விற்பனையை நீங்க எந்த முறையில பண்ணிருக்கீங்க? மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி எந்த வழிமுறைகள்லாம்?
இது மக்களுக்கு பல இடங்களில் நாங்கள் ஃப்ளெக்ஸ்லாம் வச்சாச்சு. இப்போ தென்குமரி கல்விக் கழகம் நமக்கு ஒரு சிவந்தியாத்தினார் நம்ம காலேஜ்லேயே ஒரு கவுண்டர் போட்டிருக்கோம். நீங்கள் அதுக்கு நம்பர்களும் போட்டிருக்கோம். அது இல்லாமல் இப்போ நிறைய இடத்துல நம்ம ஃப்ளெக்ஸ் வச்சுருக்கோம். ஃப்ளெக்ஸ்லேயே நம்பர்கள் கொடுத்துருக்கோம், என்கொயரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். இன்னும் நிறைய ஒரு உங்களுக்கு சொல்லப்போனால் உங்களுக்கு ஒரு மொபைல் ஷாப், அப்போ நல்ல சூப்பர் மார்க்கெட்டு எல்லா இடத்துலையுமே நம்ம வைக்கிறோம். அடுத்தால ஆன்லைன் ப்ரமோஷன் பண்ண போகிறோம். ஆன்லைன் புக்கிங்கும் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது வந்து எல்லாருமே டோட்டல் ஒரு என்ஜாய் பண்ணுற நிகழ்ச்சியாக இருக்கும். ரெண்டாவது வந்து எல்லாருமே ஒரு சந்தோஷத்தை வெளியே சொல்கிற ஒரு விஷயமா இருக்கும். எல்லா ஆர்டிஸ்ட்டு நடிகர்களெல்லாம் நடிகைகளெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபாரமாக இருக்கும். இன்னொன்று, இந்த சம்மரில் வந்து குறிப்பாக நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, எங்கெல்லாமோ போய் நிறைய பணம் கொடுத்து ஒரு சுற்றுலா போவாங்க, அங்கே போவாங்க. இது மிகப்பெரிய இன்ப சுற்றுலா தான். இந்த நிகழ்ச்சியே இன்ப சுற்றுலா தான். அவங்களுக்கு ரொம்ப பொழுதுபோக்காக இருக்கும். அதுக்கு நாங்கள் கேரண்டி. அதுக்காக தான் இது கோடையில் ஒரு ஜாலி விளையாடிட்டு போட்டிருக்கோம் சப்டைட்டில். அதுக்கு நாங்கள் கேரண்டி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விவரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.